அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. பேங்க் லோனில் இருக்கிறங்காட்டிக்கு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் டு பல்லடம் போகிற ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. மொத்தமாக அஞ்சரை சென்ட்டில் வந்து கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த வீடு, சாந்தி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் நந்தா நகரில் அமைஞ்சிருக்குது. அஞ்சரை சென்ட் இடத்துல kitchen, bedroom, dining, pooja room, store room, ரெண்டு பெட்ரூம்ஸோட அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட்டோட இந்த வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. Kitchen வந்து பத்துக்கு பதினொன்று சைஸ், Hall வந்து இருபதுக்கு இருபது, டைனிங் எட்டுக்கு நாலு சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் ஒரு பெட்ரூம் வந்து பதினொன்றுக்கு பதினாறு, இன்னொன்று பதினொன்றுக்கு பதினொன்று, ரெண்டுலேயுமே வந்து அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் வந்து வந்துடுது. வெளியில் ஒரு பாத்ரூம் டாய்லெட்டும் கூட இருக்குது. Portiko வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டுக்கு முப்பது சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன், போர்வெல் இருக்குது. அது போக தண்ணி கனெக்ஷனும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. Pooja room வந்து அஞ்சுக்கு ஆறு சைஸ், ஸ்டோர் ரூமும் வந்து அஞ்சுக்கு ஆறு சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. Dtcp approval இருக்குது. இந்த வீடு வந்து பேங்க் லோனில் இருக்கிறங்காட்டிக்கு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. பேங்க் அடமானத்துக்கு வந்திருக்கிறங்காட்டிக்கு ரொம்ப அர்ஜென்ட் சேலாக வந்துட்டு விற்பனைக்கு வந்து வந்திருக்குது. இதோட மொத்த விலையும் வந்து ஒன் க்ரோர் ஃபார்ட்டி லேக்ஸ் சொல்கிறாங்க, நெகோஷியபிள். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. மொத்தமாக அஞ்சரை சென்ட் இடத்துல டபுள் பெட்ரூம் வீடு விற்பனைக்கு இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்காநல்லூர் டு பல்லடம் போகிற ரோட்டில் சாந்தி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் நந்தா நகரில் அமைஞ்சிருக்குது. இது அப்ஸ்டேர்ஸ் மாடிக்கு போகிறது வழி. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.